எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை நிச்சயம் ஒரு நாள் தெய்வம் அடிக்கும் அப்படிங்கிறது பழமொழி. அந்த பழமொழிக்கு பொருத்தமான ஒரு சிறுகதையை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வல்லவன் யார்? இது kakkan kathai neram. நான் அருணா. ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய பண்ணையாரும் இருந்தாரு. அந்த பண்ணையார் எப்படிப்பட்ட நபர் அப்படின்னா, தாங்கிட்ட யாராவது வேலைக்கு வந்தா அவருக்கு சரிவர கூலி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. ஏதாவது குறைகள் சொல்லி அந்த கூலியை கழிச்சு விட பார்ப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த அண்ணங்காரன் அந்த பண்ணையார்கிட்ட வேலை கேட்டு போறான். இந்த பண்ணையார் சொல்றாரு, நான் உனக்கு வேலை கொடுக்குறேன், ஒரு ஆண்டுக்கு ஒன்பது வெள்ளிக்காசு, ஆனா ஒரு நிபந்தனை. நான் சொல்ற வேலையில உன்னால ஏதாவது செய்ய முடியல அப்படின்னா ஒரு வேலைக்கு நான் மூணு வெள்ளிக்காசு குறைச்சிப்பேன், சம்மதமா அப்படின்னு கேட்குறாரு. நான் பல வருஷமா வேலை செஞ்சிட்ருக்கேன் எஜமா, அதனால கண்டிப்பா என்னால எல்லா வேலைகளையும் திறம்பட செய்ய முடியும், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான் அண்ணங்காரன். அதே மாதிரியே வேலையிலையும் சேர்ந்துட்டான். வேலையும் தொய்வு இல்லாம போயிட்டே இருக்கு. ஒரு ஒன்பது மாதம் கடந்து போயிடுது. இந்த பண்ணையாரால இவங்கிட்டேருந்து எந்த விதமான வேலைகள்ல குறைகளை கண்டுபிடிக்கவே முடியல. என்ன பண்றது அப்படின்னே தெரியல, யோசிச்சுட்டே இருக்காரு. சரியா பத்தாவது மாதம் வருது. ஊர்களில் கிராமங்கள்லாம் நம்ம பத்தாயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் நம்ம என்ன செய்வோம்னா தானிய வகைகள்லாம் சேகரித்து வச்சுருப்போம். அதே மாதிரி சேகரித்து வச்ச தானிய களஞ்சியம்லாம் எப்போதுமே பொதுவாக எங்கே இருக்கும்? வீட்டுக்குள்ளார தான் இருக்கும் இல்லையா. இந்த பண்ணையார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த களஞ்சியத்துக்குள்ளார வெயில் படும்படி செய் அப்படின்னு அண்ணங்காரங்கிட்ட சொல்கிறாரு. அண்ணங்காரன் கேட்குறான், அது எப்படி எஜமா முடியும்? ஏன்னா பத்தாயம் இந்த களஞ்சியம் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளார இருக்கு, இதுக்குள்ளார எப்படி நம்ம வெயில் படும்படி செய்யறது அப்படின்னு கேட்குறான். ஆக உன்னால் இதை செய்ய முடியாது இல்லையா அப்படின்னு பண்ணையாரு கேட்குறாரு. ஆமா எஜமா, இதை செய்ய முடியாது அப்படின்னு அண்ணங்காரன் சொல்கிறான். அப்போ உனக்கு இந்த மாதத்துல மூணு வெள்ளிக்காசை நான் குறைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பண்ணையார். அடுத்து பதினோராவது மாதமும் வருது. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நிறைய பீப்பாய்களை வெளில அடுக்கி வச்சிருக்காரு. பெரிய பீப்பாய்கள், சிறிய பீப்பாய்களை அடுக்கி வச்சிருக்காரு. பண்ணையாரு அண்ணங்காரனை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த பெரிய பீப்பாய்கள் எல்லாத்தையும் இந்த சிறிய பீப்பாய்களுக்குள்ளார நீ அடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி எஜமானரே முடியும்? இந்த பெரிய பீப்பாய் எல்லாத்தையும் நான் எப்படி சிறிய பீப்பாய்க்குள்ளார அடுக்கி வைக்க முடியும்? இது முடியவே முடியாது எஜமானரே அப்படின்னு சொல்றான் அண்ணங்காரன். ஆக உன்னால அப்ப இந்த வேலையும் செய்ய முடியாது இல்லையா அப்படின்னு சொல்றாரு பண்ணையாரு. ஆமா அப்படின்னு சொல்றான் அண்ணங்காரன். அப்போ உனக்கு இந்த மாதமும் நான் மூணு வெள்ளிக்காசை குறைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரியா பன்னிரெண்டாவது மாதமும் வருது. அந்த பண்ணையாருடைய தோட்டத்துல ஒரு பன்றி வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. போய் அந்த பன்றியை கொன்னுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த வேலைக்காரன் ஓடி போய் அந்த பன்றியை வந்து கொன்னுடுறான். அதுக்கப்புறமா அந்த பண்ணையார் என்ன தெரியுமா சொன்னாரு? என் தலைக்கு எடையான பன்றி இறைச்சியை எனக்கு இப்போதைக்கு சாப்பாட்டுல பரிமாறு அப்படின்னு சொல்றாரு. உங்க தலைக்கு எடையான பன்றி இறைச்சி துண்டை நான் எப்படி பரிமாற முடியும்? இன்னொன்று, உங்க தலை வந்து எவ்வளவு எடை இருக்கும் அப்படின்னு எனக்கு எப்படி தெரியும்? இதை என்னால் செய்யவே முடியாது எஜமானரே அப்படின்னு சொல்றான் அண்ணங்காரன். அப்போ உன்னால இந்த வேலையும் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா, என்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றான் அண்ணங்காரன். அப்போ உனக்கு நான் கொடுக்க வேண்டிய ஒன்பது வெள்ளிக்காசும் கிடையாது, நான் உன் காசு எல்லாத்தையுமே கழிச்சிட்டேன், நீ இப்பயே வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த அண்ணங்காரனை வெறும் கையோட அமுச்சிடுறாரு அந்த பண்ணையார். அவருக்கு அப்படியே அந்த அண்ணங்காரனுக்கு கோபம் பீறிட்டு வருது. ஆனா எதுவுமே செய்ய முடியாம வெறும் கையோட அழுகையோடையே அப்படியே வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போய் நடந்தது எல்லாத்தையுமே தன்னுடைய தம்பி கிட்ட சொல்றான். தம்பி எல்லாத்தையும் நிதானமா கேட்டுக்கிட்டு ரொம்ப பொறுமையா அதுக்கப்புறமா அண்ணனை ஆஸ்வாசப்படுத்திட்டு மறுபடியும் இந்த பண்ணையார்கிட்டயே வேலைக்கு வரான். தம்பிக்காரங்கிட்டையும் பண்ணையார் இதே நிபந்தனை எல்லாத்தையுமே சொல்றாரு. எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையா கேட்டுக்கிட்ட தம்பி, நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் எஜமானரே, ஆனா உங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு நிபந்தனை இருக்கு. எனக்கு உத்தரவு போடுற எஜமானர் அந்த உத்தரவை திரும்ப பெற்றுக்கொண்டால் அவர் வந்து எனக்கு ரெண்டு மடங்கு கூலி கொடுக்கணும், இது உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறான் தம்பிக்காரன். கொஞ்சம் யோசிச்ச பண்ணையார், ஆ சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அண்ணனை போலவே தம்பியும் சிறப்பாக வேலை செஞ்சுட்டு வரான். ஒன்பது மாதம் எந்த விதமான குறைகளையும் கண்டுபிடிக்கவே முடியல. சரியா பத்தாவது மாதம் வருது. பண்ணையார் அவருடைய வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்தாப்பா, இந்த களஞ்சியத்துக்குள்ளார வெயில் படும்படி செய் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு போயிட்டே இருக்காரு பண்ணையார். சரி எஜமானரே அப்படின்னு சொன்ன தம்பிக்காரன் ஏணியை போட்டான். ஏணி மேலே ஏறி அந்த பத்தாயிரத்து மேலே இருக்கிற கூரை எல்லாத்தையுமே அப்படியே பீத்து எறிய ஆரம்பிச்சிட்டான். என்னப்பா என்ன செய்யற? நீங்க தானே எஜமானரே சொன்னீங்க இதுக்குள்ளார வெயில் படும்படி செய்யணும்னு, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கூரை எல்லாத்தையுமே பீக்க ஆரம்பிச்சிட்டான். திருப்பி பண்ணையார் வந்து, இந்தாப்பா இந்தாப்பா நிறுத்து, பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம், நான் என் உத்தரவை திரும்ப பெற்றிருக்கிறேன், நீ நிறுத்து போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என் நிபந்தனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறான் தம்பிக்காரன். ஆ இருக்கு இருக்கு, சரிதான்ப்பா, நீ இறங்கி வா அப்படின்னு சொல்லிடுறாரு பண்ணையாரு. இதே மாதிரியே நாட்கள் செல்லுது. சரியா பதினோராவது மாதம் வந்தது. அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த அண்ணங்காரங்கிட்ட சொன்ன மாதிரியே பெரிய பீப்பாயும் சிறிய பீப்பாயும் இருக்கு. இதுக்கு அவன் என்ன செய்வான், எப்படினாலும் வசமா நம்ம கிட்ட மாட்டிப்பான் அப்படின்னு தப்பா கணக்கு போட்டுட்டாரு பண்ணையாரு. தம்பிக்காரனை கூப்பிட்டு சொன்னாரு, இந்தாப்பா இந்த பெரிய பீப்பாய் எல்லாத்தையுமே இந்த சிறிய பீப்பாய்க்குள்ளார அடக்கி வச்சிரு, புரியுதா அப்படின்னாரு. சரி எஜமானரே அப்படின்னு சொல்லி பெரிய பீப்பாய்கள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குன்னா தம்பிக்காரன். சில்லு சில்லா எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிட்டு அது எல்லாத்தையுமே சிறிய பீப்பாய்க்குள்ளார கொண்டு போய் கொட்டுறதுக்காக போனான். இந்தப்பா என்ன செஞ்சிட்டு இருக்க? நீங்க தானே எஜமானரே சொன்னீங்க பெரிய பீப்பாய் எல்லாத்தையுமே சிறிய பீப்பாய்க்குள்ளார அடுக்கி வைக்கணும்னு, அதுதான் செய்கிறேன். ஐயையோ மிச்சம் இருக்கிற பீப்பாயாவது நான் காப்பாற்றணும், அதை உற்று அப்படின்னு சொன்னார் பண்ணையார். அப்போ உங்கள் உத்தரவை திரும்ப நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டான் தம்பிக்காரன். தலையிலேயே அடிச்சுக்கிட்டு சரி சரி நான் வாங்கி தொலைகிறேன் அப்படின்னு சொன்னார் பண்ணையார். சரியா பன்னிரெண்டாவது மாதம் வந்தது. இதுதான் ரொம்ப ஆட்டத்தோட முக்கியமான கட்டமே இங்கே தான் இருக்குது. பண்ணையார் என்ன சொன்னாருன்னா, அந்த தோட்டத்தில் இருக்கிற போய் பன்றியை போய் கொன்னுட்டு வா அப்படின்னு சொன்னார். தம்பிக்காரனும் அதே மாதிரியே பன்றியை வந்து கொன்னுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறமா சொன்னார், என்னுடைய தலைக்கு எடையான பன்றி இறைச்சியை எனக்கு இப்போதைக்கு இந்த இலையில பரிமாறு அப்படின்னு சொன்னார் பண்ணையார். தம்பிக்காரன் கொஞ்சம் கூட யோசிக்காம பண்ணையாருடைய கழுத்துலேயே கத்திய வச்சான். என்ன செய்யற நீனு? நீங்க தானே எஜமா சொன்னீங்க உங்க தலைக்கு நிகரான பன்றி இறைச்சி எனக்கு வேணும்னு. அப்போ உங்க தலை வந்து எத்தனை எவ்வளவு கிலோ எடை இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? தலையை வெட்டினா தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான் தம்பிக்காரன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பண்ணையார் ஏன் பேசுறாரு? ஒரு பெரிய கும்புடா கும்பிடு போட்டுட்டு ஐயையோ நீ என்னை ஆளை உற்று அப்படின்னு சொன்னாரு பண்ணையார். அப்போ நீங்க சொன்ன மூணு நிபந்தனைகளையும் நீங்க திரும்ப பெற்றுக்கொண்டுக்கிட்டீங்க, அதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டான் தம்பிக்காரன். ஆமா ஆமா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு நீங்க சொன்னதை விட இரண்டு மடங்கு கூலி கொடுக்கணும், சம்மதமா அப்படின்னு கேட்டாரு. சம்மதம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரியே இரண்டு மடங்கு கூலியை கொடுத்தாரு. அண்ணனுடைய கூலியும் சேர்த்து இந்த தம்பிக்காரன் வாங்கிட்டு போனான். இப்போ புரியுதா இந்த பழமொழி இந்த சிறுகதைக்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு? எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை நிச்சயம் ஒரு நாள் தெய்வம் அடிக்கும்.